தள்ளிக்கங்க, தள்ளி போயிருங்க. Okay, time start now.
Hello. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் GM Udaya Velu brother சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கேடி அரசு பழைய வளவு விக்கி அவரது செவலை காளை.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கிளாதரி சக்தி பாலா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம்
முன்னாடி இருக்கிறவங்க தயவு செஞ்சு மறுக்காதீங்க, யாரும் தயவு செஞ்சு மறுக்காதீங்க.
பெரிய பூலாங்குளம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM பொன் சரண்யா பொன்னுப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றியம் பிரதர் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உப்சி காளை. அந்த காளையை நிறுவுவதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் குழு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற எங்கள் அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் GM பொண்ணு பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா பாலா தேவர் அவர்கள் சார்பாக சேர் ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சிறப்பு பரிசாக வீர செந்தில் ஊராட்சி மன்ற தலைவர் GM Murugan Udaya brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை GM Udaya Velu brother சார்பாக நாட்டரசன் கோட்டை கேடி அரசு பழைய வளவு விக்கி அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்றம் IKM Andisamy நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரன் SK Satish brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரன் SK Satish brother சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மணலூர் ஊராட்சி மன்ற தலைவர் KM பொற்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மணலூர் ஊராட்சி மன்ற தலைவர் KM பொற்கோ அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றியம் பிரதர் சார்பாக தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உப்சி காலை.
மேலும் சிறப்பு பரிசாக
அந்த காலையை எதிர்ப்பதற்காக அரட்டாபட்டி இளமநாயகன் கொடுத்தால் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க.
மேலும் சிறப்பு பரிசாக GM பொண்ணு பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக GM Udaya brothers Letchuramar பயலுக பவர் கணேசன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக Pon Saranya brothers, Pon Saranya GM Pon Saranya brothers சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் சிறப்பு பரிசாக வீர செந்தில் ஊராட்சி மன்ற தலைவர் GM Murugan Udaya brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரன் SK Satish brother சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை GM Udaya Velu brother சார்பாக நாட்டரசன் கோட்டை KD அரசு பழைய வளவு விக்கி அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரன் SK Satish brother சார்பாக முதலில் 501, மீண்டும் 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வருகின்ற 15/9/2024 ஸ்ரீ அரியநாச்சியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மண்ணிலே இதே மைதானத்திலே பரிசு தொகை ரூபாய் 11,000 கொண்ட மாபெரும் வடமாடு திருவிழா ஸ்ரீ அரியநாச்சியம்மன் மது எடுப்பு திருவிழாவிலே முன்னிட்டு மத யானை குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. விழாவை ஒருங்கிணைப்பவர்கள் மாபெரும் மாடுபிடி வீரர்கள் தமிழ்நாட்டிலே தனக்கென தனி முத்திரை பதித்த கிளாதரி மதயானை குழு சார்பாக அரியநாச்சியம்மன் கோவில் மதியெடுப்பு திருவிழாவிலே மதயானை குழு மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக 15/9/2024 அன்று இதே மைதானத்திலே ரூபாய் 11,001 பரிசு தொகை கொண்ட வடமாடு திருவிழா மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் மாடுபிடி வீரர் கிளாதரி அருண் GM Udaya Kamesh brothers அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னர் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை கடைசி 10 நிமிடம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு மொத்தம் சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 6001 என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ் அவர் உப்சி காலை வாடிவாசல் வந்துருங்க. அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் கூட தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரன் SK Satish brother சார்பாக மீண்டும் ஒரு 501 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரன் SK Satish brother சார்பாக மேலும் மேலும் 501 சிறப்பு பரிசு.
அண்ணே தம்பி தம்பி
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அப்ப இந்த முன்னாடி இருக்கவங்கள போறீங்களா? மைக்க கீழே வைக்கவா? இங்க மறைச்சீங்கன்னா தவறு நடந்தா நாங்க பொறுப்பு கிடையாது, நீங்க தான் பொறுப்பு. சும்மா குறுக்க குறுக்க போயிட்டு எங்கதான் போறீங்கன்னு தெரியல, குறுக்க குறுக்க போய்கிட்டே இருக்கீங்க. பரிசு சிறப்பு பரிசு கொடுக்கணும்னா பின்னாடி வந்து கொடுங்க, முன்னாடி வராதீங்க. சீட்டி அடிக்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலேயே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இதுவரை சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 6500 என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் சார்பாக வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசு 6500ஐயும் பரிசு தொகை 5000 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த அண்டா தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த கலுங்குப்பட்டி ரஞ்சித் ஒர்க்ஷாப் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் GM Udaya Velu brother சார்பாக நாட்டரசன் கோட்டை கேடி அரசு பழைய வளவு விக்கி அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் வேலூருக்கு அருகாமை இருக்கின்ற வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிறவங்க வந்திருக்கப்ப, முன்னாடி இருக்கிறவங்க வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
சீரியர்கள் கைதட்டுக, வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
அப்போ தலிக்க தம்பி ட்ரௌசரா
அண்ணே தம்பி, முன்னாடி இருக்கிற பச்சை துண்டங்கள் வந்திருப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. எங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ரொம்ப அமைதியா இருக்கே கிளாதரி மண்ணில். எங்க பாப்பா சோரா சீடி அடிக்க கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
இந்த கடுமையான மாட்டு மேல தவ்வக்கூடாது.
மாட்டு மேல தவக்கூடாது, துமிழ் அணைஞ்சுக்கங்க. நேரங்கள் நெருங்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிடிங்க. தவறீங்கன்னா மாடு வெட்டி அடிச்சிருவான். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
GM Udaya Velu brother சார்பாக நாட்டரசன் கோட்டை கேடி அரசு பழைய குளம் விக்கி அவரது செவலைக்கார மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு
மாட்டு மேல தவக்கூடாது, வாழ ஒரு ஆளு மாட்டு மேல தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து.